Welcome to Bala wire bags. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கம்பெனி வயர்களை பற்றி தான் காட்ட போறேன். கலர்களை உங்களுக்கு காட்ட போறேன். நம்ம ஏற்கனவே டீலக்ஸில் நிறைய கலர்கள் போ உங்களுக்கு நான் வீடியோவில் நிறைய காட்டியிருக்கேன். கலர்கள் வந்து இருபத்தி நாலு கலர்கள் நம்ம டீலக்ஸில் ஓட்டுறோம். இது வந்து சிகப்பு கலருங்க, red deluxe wire, red colour, ரத்த சிகப்புன்னு வாங்க அந்த மாதிரி இருக்கும். மெரூன் வேற, இப்போ நான் காட்டுறது வந்து ரத்த சிகப்பு. இது ஆரஞ்சு, டார்க் ஆரஞ்சு, பகவான் இல்லை டார்க் ஆரஞ்சு. கடைகளுக்கு அதிகமா போற கலர்கள்னா இந்த மாதிரி கலர்கள் தான் அதிகமா போகும். அப்புறம் dark rose, dark green, dark blue. இது எல்லாமே நான் இந்த வீடியோல காட்டுறது டீலக்ஸ் வயர் தாங்க காட்டுறேன். நிறைய சகோதரிகள் நம்ம வீடியோல நிறைய தடவை காட்டினாலும் திரும்பி திரும்பி வாட்ஸ்அப்ல அக்கா என்னென்ன கலர்கள் இருக்கு மறுபடியும் கேட்குறீங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்கும்போது உங்களுக்கு யூஸா இருக்கும், வீடியோ போடுறது எங்களுக்குமே பயனா இருக்கும். இது வந்து காப்பி கலர் ப்ரௌனு, அப்புறம் ஒயிட்டுங்க, லைட் வைலட்டு, டார்க் வைலட்டு இதெல்லாம் இருக்கு. மெரூன் கலரும் நம்மகிட்ட இருக்கு. அதே மாதிரி பச்சை, டார்க் பச்சை காட்டினில இப்போ அது வந்து கிளிப்பச்சை, இது கவரோட இருக்கு. நம்ம கவர் இதுதான். மொதல் வந்து கோபுரம் வந்து ஒரு சிங்கிள் லைனா இருந்துச்சு. இப்போ வந்து கோபுரத்தை வந்து நல்லா டார்க் ஆக்கியிருக்கோம். இதுல பாலா வயர்னு வரும், அந்த வேர்ல்டு சிம்பிள் வரும், சொஸ்டிக்ன்றது நமக்கு வரும். இதுதாங்க நம்ம கம்பெனியோட கவரு. இப்போ கொஞ்சம் கவரை மாத்திருக்கோம், அதனால தான் வீடியோல மறுபடியும் இதை காட்டுறேன். சாண்டல் வயர்கள்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமானது சந்தனம். எந்த கலரையுமே ஒரு லைட் கலரு கூட அந்த சாண்டலோட போட்டால் அவ்வளோ எடுப்பா இருக்கும். கடைகளுக்கு ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ ஆர்டர் பண்றாங்களா, எந்த கடைக்காரவங்களும் இது ஒரு பத்து கிலோ இருபது கிலோ தான் போட சொல்லுவாங்க. இது வந்து எல்லா கலரை விட ரொம்ப பெஸ்டா இருக்கும். எப்படி சொல்றதுன்னா, எந்த கலர் ஒரு பிளாக்குக்கும் சாண்டல் போடலாம், எல்லோக்கும் கூட சாண்டல் போட்டால் நல்லா இருக்கும். இது ஒரு நல்ல காம்பினேஷனான வயரு. எப்பயுமே எங்களுக்கு வந்து ஆஹ் எப்படி சொல்றது, ஒரு நூறு கிலோ வயர் ஓட்டுறோம், நூறு கிலோ வயர் ஒரு ஆர்டர்னா இது கண்டிப்பா இருபது கிலோ போயிடும். அது போக தான் மற்ற கலர்லாம் மிக்சிங்லேயே போகும். சாண்டல் நம்ம கம்பெனி வயர் சந்தனத்தை பாருங்க, நல்லா சைனிங்காகவும் வலுவலுன்னு இருக்கும். அதே மாதிரி வயர் வந்து பின்னாடி குலவையும் பாருங்க, அதான் மெயின். வயர்ல வந்து குலவு தான் முக்கியம். இது நம்ம நம்ம வயர்ல சூப்பரா இருக்கும். அந்த குலவோடு இருக்க வயரை வாங்கி பின்னும் போதுதான் ஆஹ் வயரோட முத்து வந்து நல்லா ஸ்ட்ராங்கா நிற்கும். இது வந்து பிஸ்தா பச்சை, இது வந்து ராமர் கிரீனு, அப்புறம் வந்து இது வந்து ஸ்கை ப்ளூ, மயில் கலர். இப்ப மயில் கலர் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். மயில் கலர், பிஸ்தா பச்சை, அப்புறம் லைட், இதெல்லாம் ஆன்லைன் ஆன்லைன் கலர்லாம் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்ப நம்ம கஸ்டமர்களுக்காண்டி அதையும் விலை குறைச்சு நம்ம டீலக்ஸ் ஒயர்ல இப்ப எல்லா கலர்களையும் நம்ம போட்டுறோம். அந்த லைட் பிங்க் அந்த இதெல்லாம் பீச் கலர் எல்லாமே வந்து நம்ம டீலக்ஸ் ஒயர்ல இப்ப எல்லா கலர்லையும் போட்டுறோம். நேத்து எனக்கு ஒரு சகோதரி சென்னையில இருந்து கால் பண்ணி ஒரு விஷயம் கேட்டாங்க. நானுமே அந்த விஷயத்த வந்து திருப்பி வீடியோ போடாம போனது ஒரு தப்பா போச்சு. அந்த சகோதரி என்ன கேட்டாங்கன்னா, நீங்க ஒரு டைம் வந்து வயருக்கு ஆஃபர் மாதிரி கொரியர் சார்ஜ் ஃப்ரீன்னு போட்டீங்க, அதுக்கப்புறம் ஏன் அடுத்தடுத்து அந்த வீடியோல நீங்க சொல்லலைன்னு கேட்டாங்க. ஆனா அந்த ஆஃபர் இன்னி வரைக்குமே கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்குங்க. நான் வந்து அந்த வீடியோல உங்களுக்கு வந்து டீலக்ஸ் வயர் நாற்பத்தஞ்சு கொரியர் சார்ஜ் ஃப்ரீ, தமிழ்நாட்டுக்குள்ள கொரியர் சார்ஜ் ஃப்ரீங்க. அதர் ஸ்டேட்னா பாதி கொரியர் சார்ஜ் நீங்க தரணும்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி கிளாஸ் ஒயர் வந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா, கிளாஸ் மட்டும் இல்ல மெட்டாலியம் சேர்த்தா ஐம்பத்தி அஞ்சு கொரியர் சார்ஜோட சேர்த்து சொல்லியிருப்பேன். உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள எந்த இடம்னாலுமே ஃப்ரீங்க. அதர் ஸ்டேட்டுனா உங்களுக்கு கண்டிப்பா பாதி கொரியர் சார்ஜ் நீங்க தரணும் அந்த மாதிரி சொல்லியிருப்பேன். அதை மறுபடியும் இந்த வீடியோவில் ஞாபகப்படுத்துறேன். நான் தொடர்ந்து அந்த வீடியோக்குள்ள சொல்லாதது என்னோட தப்பு தான். அந்த அந்த நேற்று அந்த சகோதரி திரும்பி மென்ஷன் பண்ணாங்க எனக்கு. தயவு செஞ்சு நீங்க அதை சொன்னீங்கன்னா தான் எங்களுக்கு ஒரு குழப்பம் ஆகி போச்சு. இந்த ஆர்டர் அந்த ஆஃபர் இருக்கான்னு கேட்டுட்டாங்க. இல்ல அந்த ஆஃபர் கண்டினியூவா இருக்கு. அவங்க கேட்டு ஞாபகப்படுத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்ப மறுபடியும் இன்னொரு சின்ன விஷயத்தையும் சொல்லிடுறேன். டீலக்ஸ் வயர் கொரியர் சார்ஜோட நாற்பத்தி ரெண்டு ரூபா தாங்க. நாங்கள் மறுபடியும் மூணு ரூபா கம்மி பண்றோம். நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் நிறைய ஆயிட்டாங்க, நிறைய கஸ்டமர் ஆயிட்டாங்க. நம்மளோட கஸ்டமர்கள் நமக்கு தொடர்ந்து ஆதரவு தரனால்தான் நம்ம வளர்ச்சி அடைகிறோம். அதனால அவங்களுக்காண்டி என்னோட கஸ்டமர்களுக்காண்டி மறுபடியும் நான் மூணு ரூபா குறைச்சு நாற்பத்தி ரெண்டு ரூபா deluxe wire forty two rupees தாங்க கொரியர் சார்ஜோட. தமிழ்நாட்டுக்குள்ள இருந்த கொரியர் சார்ஜோட சொல்லிட்டேன். அதர் ஸ்டேட்டுனா கட்டாயம் பாதி கொரியர் சார்ஜ் உங்களோடது பாதி என்னோடதாவே இருக்கட்டும். ஆஹ் இதே மாதிரி கிளாஸ், சாரிங்க கிளாஸ் வந்து நமக்கு வந்து ஆஹ் அதிகமா என்னால ஓட்டி தர முடியல. டீலக்ஸ் வயரே நிறைய ஆர்டர் வரனால கிளாஸ் ஓட்ட முடியல. மெட்டாலியன் வந்து எப்பயுமே நாங்க ஸ்டாக் வச்சிருப்போம். மெட்டாலியன்ல பதிமூணு கலர்கள் இருக்கு. மெட்டாலியனுமே ஐம்பத்தி ரெண்டு ரூபா, அதுலயும் நான் மூணு ரூபா குறைச்சிருக்கேன். ஃபிஃப்டி டூ ருபீஸ் தான் தர்றேன். கொரியர் சார்ஜோட தாங்க சொல்றேன். ஆஹ் நீங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா யாருமே எனக்கு ஒரு பத்து ரோல் வேணுமா என்னோட கூகுள் பேல இல்லை அக்கௌண்ட் நம்பர் வாங்கிக்கோங்க, நீங்க அமௌண்ட் மட்டும் அனுப்புங்க, கொரியர் சார்ஜ் தர தேவையில்லை, நான் போட்டு அனுப்பிக்கிறோம். அதே அதர் ஸ்டேட் ஒரு கர்நாடகா, ஆந்திரா அந்த மாதிரி இருந்தீங்கன்னா ஆஃப் கொரியர் சார்ஜ். ஏன்னா அதர் ஸ்டேட்னா கொரியர் சார்ஜ் டபுள் ஆகுறதுனால அந்த கொரியர் சார்ஜ் மட்டும் ஆஃப் கொரியர் சார்ஜ் கொடுத்தீங்க போதும் உங்களுக்கு வயர்கள் நாங்கள் போட்டோம். இது வந்து வயர்களுக்கு மட்டும், கூடைகளுக்கு இல்லைங்க. கூடை வந்து எப்பயுமே நம்ம ஹோல்சேல் ரேட்ல தான் கொடுக்குறோம், கம்மியான விலையில தான். மற்ற இடங்களை விட நம்ம கம்மியான விலையில தான் கொடுக்குறோம். அதனால வந்து அது ஹோல்சேல் ரேட்டுக்கு தரனால அதுக்கு என்னால் கொரியர் சார்ஜ் ஃப்ரீ பண்ண முடியாது. ஏதாவது கூடைகள் ஆஃபர்ல போடணும்னு எனக்கு ஐடியா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்றேன்.
இப்போ நீங்க பார்த்தது பூரா நம்ம டீலக்ஸ் வயருங்க. இருபத்தி நாலு கலர்கள் இருக்கு. ஆன்லைன் கலரையும் சேர்த்து தான் உங்களுக்கு சொல்றேன். இருபத்தி நாலு கலர்கள் இருக்கு. நீங்க ஆர்டர் கொடுங்க, எந்த கலர் வேணுமோ ஆர்டர் கொடுங்க. இன்னொரு விஷயம் வந்து நம்ம மொத்த தயாரிப்புன்றனால இப்போ வந்து பெரும்பாலும் ஒரு இருபது ரோல் முப்பது ரோல் இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஆஹ் ஒரு சில நேரங்கள்ல ஒரு கலர், அதாவது ஒரு இருபது ரோல் நீங்க ஆர்டர் கொடுக்குறீங்க, அதுல ஒரு கலர் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம மொத்த தயாரிப்புன்றனால ஒரு நாளைக்கு நம்ம கம்பெனில ஒரு மூணு கலர் அந்த மாதிரி தான் ஓடும். நாங்க வயர்களை எடுத்து வச்சுதான் கொரியர் பண்ணோம். ஒரு நாள் முன்ன பின்ன லேட் ஆகலாம், ஆனா கரெக்டா உங்களுக்கு பொருள் வந்து சேர்ந்துரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவுகளை கொடுங்க. ஆஹ் இடையில எதுக்குக்கா நீங்க கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ போடாம போறீங்கன்னா அந்த நேரங்களை நமக்கு ஆர்டர் ஏதாவது ஹெவியா இருக்கும். ஆஹ் நிறைய பேர் ஏன் கூடைகளை இப்ப சரியா காட்ட மாட்டேங்கிறேன்னு கேக்குறீங்க. எங்களுக்கு இப்ப வர்ற ஆர்டர்கள் ஃபுல்லா பெரிய பெரிய கம்பெனில இருந்து வருதுங்க. எக்ஸ்போர்ட் பண்ற கம்பெனில இருந்து வர்றதுனால அவங்களோட கூடைகளை நம்ம வந்து சேனல்ல ஒரு போட்டோ கூட நம்ம வெளியில அனுப்பக்கூடாது. அதுதான் அந்த கம்பெனிக்கு நம்ம விசுவாசமா இருக்கிறதுக்கு அடையாளம். நாங்க அந்த மாதிரி இருக்கும்போது அதெல்லாம் வீடியோ போட முடியல, தப்பா நினைச்சுக்கிறீங்க. ஆனா தொடர்ந்து நம்ம பாலா வயருக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்கள், நிறைய நண்பர்கள் மூடிய நல்ல ஆர்டர் வந்துகிட்டு இருக்கு. அந்த நல்ல உள்ளங்களுக்கெல்லாம் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.